அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், அருள்மிகு அண்ணாசாமி, ரத்தனசாமி, பாக்கிலிங் தம்புரான் மற்றும் பரஞ்சோதி பாபா, வெங்கட்ராம சாமிகள், ஓம்கார சாமிகள் இவங்க வரிசையில் நம்ம அரிய ஐயாவும் சென்னை வடபழனியில் தவம் செய்தவர். அவருடைய ஜீவசமாதி ஸ்ரீபெரும்புத்தூர் கொளத்தூர் வெள்ளாரை குண்டுபெருமடு கிராமத்தில் இருக்குது. ஓம் ஸ்ரீ சத்குரு ஹரிகிருஷ்ண சுவாமிகள் மூன்றாம் ஆண்டு குருபூஜை எப்போ வருதுன்னா நாலாம் தேதி பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமை ஆங்கில தேதி அடிப்படையில் நடைபெறுகிறது. சத்குரு ஹரிகிருஷ்ண சுவாமிகள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த காணொலி வழங்குபவர் நம்ம நண்பர் பிரகாஷ் அவர்கள். நன்றி நன்றி நன்றி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்றி நன்றி நன்றி. வணக்கம். உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI. அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. உங்களுக்காக, உலக மக்களுக்காக சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை கண்டு மகிழவும் பயன்பெறவும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பகிர்ந்து கொள்ளுங்கள். சித்தர்களுடைய குரு பூஜை தகவல்கள் மற்றும் இருப்பிடங்கள் விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கும். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, நெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மட்டுமே மனசுக்குள்ளே சொன்னாலே போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறு சித்தர்கள் அருளியிருக்காங்க. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றி. நம்முடைய காணொலிகளை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சித்தர் சீக்ரெட்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பகிர்ந்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.